திருப்புவனம் அஜித் குமார் மரணத்துல ட்விஸ்ட். புகார் அளித்தவர் மீது குவியும் மோசடி வழக்கு. யார் அந்த நிகிதா? வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆலம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஜெயபெருமாள், அவரது மனைவி சிவகாமி அம்மாள், இவர்களது மகள் நிகிதா. இவர் கொடுத்த புகாரில் தான் சிவகங்கை மடப்புரம் பத்திரகாளி கோவில் ஊழியர் அஜித்குமார் போலீசார் விசாரணையில அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அரங்கேறி தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. ஆரம்பத்தில 9 சவரன் நகை காணாமல் போனதாக கொடுக்கப்பட்ட புகார் தான் சம்பவத்தின் ஆரம்ப புள்ளியாக கருதப்பட்டது. ஆனால் பாத்தீங்கன்னா அதற்கு முன்னரே திருட்டு புகார் கொடுத்த டாக்டர் நிகிதாவுக்கும் அஜித்குமாருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டிருக்கு. அன்றைய தினம் இரவு நிகிதா பேசியதாக கூறப்படும் வீடியோ ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த கோவிலில் என்ன தகராறு நடந்தது என்பதை குறித்து அவர் முகத்தை மறைத்துக் கொண்டு பேசியிருக்காரு. தனது தாய் சிவகாமிக்கு வீல் சேர் ஏற்பாடு செய்து கொடுக்க அஜித் குமாரிடம் பேரம் பேசியது பற்றி கூறியிருக்காரு. இந்த வீடியோல நிகிதா பேசியதை வைத்து பார்க்கும்போது திருமங்கலத்தில் ஸ்கேன் எடுக்க டாக்டர் நகைகளை கலற்ற சொன்னதால் அதனை பையில் போட்டேன் என்கிறார். ஆனால் ஸ்கேன் எடுக்கவில்லை. அங்கிருந்து கழற்றி வைத்த நகை பையை காரின் பின் சீட்டில் வைத்துவிட்டு 40 கிலோமீட்டருக்கு மேல் பயணித்து திருப்புவனம் கோயிலுக்கும் வந்திருக்காங்க. இங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த அஜித் குமாரிடம் வீல் சேர் ஏற்பாடு செய்து தர சொல்லியிருக்கிறார். அவரிடமே கார் சாவியும் கொடுத்து கார் பார்க் செய்ய சொன்னதாக சொல்கிறார். தரிசனம் முடிந்து வந்த பிறகு வீல் சேர் ஏற்பாடு செய்து கொடுத்ததற்கு அஜித் குமார் 500 ரூபாய் பணமும் கேட்டதா தெரிவிக்கிறாங்க. இது இலவச சேவைதானே என வாக்குவாதம் செய்து நிகிதா 100 ரூபாய் கொடுத்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா நகை காணாமல் போனதாகவும் ஒரு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில அந்த நிகிதான்ற பெண்மணி பாத்தீங்கன்னா அறநிலைத்துறைக்கும் போலீசுக்கும் புகாரும் கொடுத்ததாக சொல்லியிருக்காரு. இதில் கார் பார்க்கிங் செய்து கொடுத்தார் என்பதற்காக மட்டும் அஜித் குமாரை குற்றவாளி போல் அணுகியும் இருக்காங்க. எந்த இடத்தில் நகை காணாமல் போனது என்பது குறித்து நிகிதாவுக்கே உறுதியாக தெரியவில்லை. திருமங்கலத்தில் இருந்து 40 கிலோமீட்டர் பயணித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவங்க வரும் வழியில என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். வாய்மொழியாக நிகிதா ஒரு புகார் கொடுத்திருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே பாத்தீங்கன்னா அஜித் குமாரை தண்டிக்கப்பட்டிருக்காங்க. அந்த தண்டிக்கப்பட்ட சம்பவத்தில் ஒரு நபர் பாத்தீங்கன்னா இப்போ உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அப்படியே அஜித்குமார் 9 சவரன் நகை 2500 ரூபாய் பணம் திருடினார் என்றால் வீல் சேருக்கு 500 ரூபாய் கேட்டு வாக்குவாதம் செய்திருக்க அவசியமே இருக்காது என்கிற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அதிலும் பாத்தீங்கன்னா காணாமல் போனதாக சொல்லப்பட்ட நகை காரில் இருந்தது என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. முழுக்க முழுக்க இந்த விவகாரத்துல மர்மம் நீடிக்கும் நிலையில இப்போது நிகிதா தனது தாயுடன் தலைமறைவாகி விட்டதாகவும் தெரிகிறது. இவர் பாத்தீங்கன்னா ஏற்கனவே பலமுறை பண மோசடி புகாரில் சிக்கியவர் என்பதும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. 2011இல் திருமங்கலத்தைச் சேர்ந்த ராஜாங்கம் என்பவரிடம் 11 லட்சம் மோசடி செய்த வழக்கில் எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா 5வது குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் ஆலம்பட்டியைச் சேர்ந்த முத்துக்குடி என்பவருக்கு சத்துணவில் வேலை வாங்கி தருவதாக கூறி 2.5 லட்சம் பணம் மோசடியும் செய்ததாகவும் தெரிகிறது.
முருகேசன் என்பவரிடம் நூலகத்தில் வேலை வாங்கி தருவதாக அவரிடம் 2.5 லட்சமும் மோசடி செய்ததாகவும் புகாரும் எழுந்திருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா திருமங்கலத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு ஆசிரியர் பணி வாங்கி தருவதாக கூறி அவரிடம் 9 லட்சம் ரூபாய் பண மோசடி செய்ததாகவும், செக்கானூரணி பகுதியைச் சேர்ந்த செல்வம் என்பவருக்கு ஆசிரியர் பணி வாங்கி தருவதாகவும் 25 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாகவும் புகார் எழுந்திருக்கு. மொத்தமாக பாத்தீங்கன்னா திருமங்கலம் உதவி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நிகிதா மீது 8 பேர் புகார் அளித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நிகிதா டாக்டர் என்று கூறப்பட்டு வந்த நிலையில அவர் மருத்துவம் படித்தவர் அல்ல, அவர் PhD முடித்தவர் எனவும் கூறியிருக்காங்க. அவர் பாத்தீங்கன்னா திண்டுக்கல்லில் உள்ள ஒரு அரசு கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணியாற்றி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. திருமங்கலத்தில் அவரது வீடு தற்போது பூட்டியும் கிடக்கிறது. நிகிதாவும் தாயாரும் எங்கு சென்றார்கள் என்பதும் தெரியவில்லை. இது குறித்து அக்கம் பக்கத்துல விசாரித்தல அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களும் பாத்தீங்கன்னா எங்க போனாங்கன்னு எங்களுக்கும் தெரியவில்லை எனவும் கூறியிருக்காங்க. குற்ற பின்னணி கொண்டவர் சொன்னதை வைத்து ஒருவரை விசாரணை என்கிற பெயர்ல போலீசார் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பல சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கு. இந்த குற்றத்திற்கான முக்கிய காரணமே பாத்தீங்கன்னா இந்த நிகிதா என்ற பெண்மணி தான். இந்த நிகிதா என்ற பெண்மணி நகையை காணவில்லை என்று ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரே ஒரு பொய்யான புகார் என பலரும் கண்டனங்களை தெரிவித்து வந்திருக்காங்க. குற்றவாளி மீது சரியான எஃப்ஐஆரை பதிவு செய்யாமல் அந்த நபரை பாத்தீங்கன்னா விசாரணை என்ற பெயரில பல வகையில அவர்களுக்கு துன்புறுத்தல் கொடுத்து அடித்ததுல அந்த நபர் உயிரிழந்திருக்காரு. அந்த நபரை அடிக்கும் பொழுது அவரது நண்பரான ஒருவர் பாத்தீங்கன்னா வீடியோவும் அதை பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப அந்த வீடியோ பதிவு பண்ண நபருக்கும் பாத்தீங்கன்னா என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறி போலீசாரிடம் மனு ஒன்றை கொடுத்திருக்காங்க. மக்களுக்கு காவலாக இருக்கக்கூடிய காவல்துறையினரே பாத்தீங்கன்னா இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.